இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளில் பகுதியூடாக. இன்றைய பத்திரிகைகளில் என்னென்ன செய்திகள் வந்திருக்கிறது என்பதை நாங்கள் உங்களுக்காக தெரிய இருக்கிறோம். அவற்றில் எங்களுடைய கைவசம் ஈழநாடு, உதயன், தினக்குரல், வலம்புரி பத்திரிகைகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முதலிலே நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளைத்தான் பார்க்க இருக்கிறோம். ஈழநாட்டுடைய செய்திகளில் என்னவாறான இன்றைய நாள் செய்திகள் தாங்கி வந்திருக்கிறது என்பதை பார்க்கலாம் இல்லையா கத்தியானி?
நிச்சயமாக ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, கால்மடித்து உட்கார்ந்த நிலையில் செம்மணியில் எலும்புக்கூடு மீட்பு. செம்மணியில் நேற்றும் 5 எலும்புக்கூடுகள் அடையாளம். செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணியின் போது நேற்று வெள்ளிக்கிழமை குவியலாக 8 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவற்றை சுத்தம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது அவற்றுள் ஒரு மனித எலும்புக்கூட்டு தொகுதி கால் மடிக்கப்பட்டு உட்கார்ந்த நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது என்று அந்த எலும்பு தொகுதியினுடைய புகைப்படம் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள், எல்ல பகுதியில் பஸ் விபத்து, 15 பயணிகள் பரிதாப பலி. பதுளை மாவட்டம் எல்ல வெள்ளவாய வீதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற பஸ் விபத்தில் 15 பேர் பலியாகினர். மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் 15வது மைல்கல் அருகில் அமைந்துள்ள மவுண்ட் ஏவன் சுற்றுலா விடுதிக்கு அருகில் தங்காலை நகரில் இருந்து 38 சுற்றுலா பயணிகளுடன் வருகை தந்து மீண்டும் தங்காலை நோக்கி பயணித்த பஸ் சுமார் 500 அடி பள்ளத்தில் தடம் புரண்டு விழுந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. இக்கோர விபத்து நேற்று முன்தினம் இரவு 9:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பேருந்தில் பயணித்த 15 பேர் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர்களில் 8 பெண்களும் 7 ஆண்களும் அடங்குகின்றனர். அத்துடன் தங்காலை நகரசபை செயலாளர் DWK Rupasena, 12 சபை ஊழியர்கள், 2 குழந்தைகள் மற்றும் பஸ் சாரதி உட்பட 15 பேர் உயிரிழந்துள்ளனர் என்று போலீசார் தெரிவித்தனர். தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் சுற்றுலா சென்ற பஸ் வண்டியே விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த 5 சிறுவர்கள் உட்பட 17 பேர் பண்டாரவளை தியத்தலாவ வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் பதுளை மாவட்ட போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தின் போது பள்ளத்தாக்கின் புதர்களில் தூக்கி எறியப்பட்டவர்களை மீட்பதற்காக தியத்தலாவ ராணுவ முகாமின் இராணுவத்தினர் அழைக்கப்பட்டதுடன் பாதுகாப்பு கம்பிகளை பயன்படுத்தி மீட்பு பணிகள் இடம்பெற்ற வேளையில் காயமடைந்த 2 இராணுவத்தினர் பதுளை போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். விபத்தில் சிக்கி பஸ்ஸில் 38 பேர் பயணித்ததாக கணக்கிடப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்களில் 32 பேர் இதுவரை மீட்கப்பட்டுள்ளனர். விபத்தில் இடம்பெற்ற வேளையில் தூக்கி எறியப்பட்டு புதர்களில் சிக்கியுள்ள 6 பேரை தேடும் பணிகள் இடம்பெற்றுள்ளதாக எல்ல போலீசார் தெரிவித்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் காணாமல் போன 6700 பேர் குறித்து முதற்கட்ட விசாரணைகள் நிறைவு என்ற செய்தியும், வடக்கு கிழக்கில் காணி பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஐநாவால் விசேட செயல் திட்டம் என்ற ஒரு செய்தி, சந்நிதியானுக்கு என்று தேர். வடமராட்சி சரித்திர பிரசித்தி பெற்ற தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி ஆலய தேர் திருவிழா இன்று சனிக்கிழமை காலை 7 மணிக்கு நடைபெற உள்ளது. செல்வச்சந்நிதி ஆலய பெருந்திருவிழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இதே சமயம் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு தீர்த்த திருவிழா நடைபெற உள்ளது. இவ்வாறு அந்த திருவிழா தொடர்பான தகவல்களுடன் இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக யாழ் பல்கலை வேந்தராக பேராசிரியர் குமாரவடிவேல் என்று அவருடைய புகைப்படம் தாங்கியவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வேந்தராக வாழ்நாள் பேராசிரியர் குமாரவடிவேல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அனுரவின் கச்சதீவு பயணத்தில் உள்நோக்கம் எதுவும் இல்லை, அமைச்சர் ஆனந்த விஜயபால என்ற செய்தியும், மன்னாரில் காற்றாலை வேண்டாம் ஒருமித்து எதிர்ப்பு காட்டினர் மக்கள் என்ற செய்தி. மன்னார் தீவுக்குள் காற்றாலை வேண்டாம் என மக்கள் கருத்துக்களை கேட்டறிய மன்னார் வந்த எரிசக்தி அமைச்சர் தலைமையிலான குழுவினரிடம் மன்னார் சாந்திபுரம் சவுத்பார் மக்கள் ஒருமித்து தமது எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் அங்கிருந்து வெளியேறினர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. 6 மாதங்களில் மாத்திரம் விபத்துக்களால் 1332 பேர் பலி. 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜூலை 31ஆம் தேதி வரையான முதல் 6 மாதங்களில் 1256 பேர் கோர விபத்துகளில் பின்னர் 1333 பேராக உயிரிழந்துள்ளனர். இலங்கையில் அண்மைய வரலாற்றில் மிக மோசமான பேருந்து விபத்தாக 2005 ஏப்ரல் 27ஆம் தேதி குருநாகல் கொழும்பு பிரதான வீதியில் உள்ள ஜாங்கல் மோதிர ரயில் கடவையில் நிகழ்ந்த விபத்து கருதப்படுகிறது. கல்கிரியாகமவிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற தனியார் பேருந்து வலகம்புர மற்றும் பொல்ஹகவெலத்தொட தொடருந்து நிலையங்களுக்கு அருகே ரயில் பாதையில் கவனக்குறைவாக நுழைந்தது. இதன்போது கொழும்பு கோட்டையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த கடுகதி ரயிலுடன் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் 41 பேர் உயிரிழந்த நிலையில் 35 பேர் படுகாயமடைந்தனர். இந்த விபத்துக்கு பின்னரும் இலங்கையில் பல பேருந்து விபத்துக்கள் நிகழ்ந்தாலும் அவை ஜாங்கல் மோதிர விபத்தின் தீவிரத்தை எட்டவில்லை. இந்த நிலையில் பேருந்து விபத்துக்களுக்கு முக்கிய காரணம் சாரதிகளின் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் 2023ஆம் ஆண்டில் வீதி விபத்துகளால் 2341 பேர் உயிரிழந்துள்ளனர். 2024ஆம் ஆண்டில் 2521 உயர்ந்திருந்தது.
இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 1256 கோர விபத்துகளில் 1332 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் தனியார் பேருந்து விபத்துகளில் 60 பேரும், இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளின் விபத்துகளில் 30 பேரும் உயிரிழந்துள்ளனர். 2025 மே 11ஆம் தேதி ரம்புட ஹெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 22 பேர் உயிரிழந்த நிலையில் 35 பேர் காயமடைந்தனர். இது இலங்கையின் சமீபத்திய வரலாற்றில் பதிவாகிய மிகவும் துயரமான பேருந்து விபத்தாக பதிவாகியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து விடுதலை புலிகளுக்காக கனடாவில் நிதி திரட்டினாரா ஹரி ஆனந்த சங்கரி, வெளியாகிய ஆவணத்தால் சர்ச்சை. விடுதலை புலிகளுக்கு நிதி திரட்டும் அலுவலகத்தை சோதனை செய்த போது கைப்பற்றப்பட்ட ஆவணத்தில் கனடாவின் தற்போதைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியின் தொலைபேசி எண் காணப்பட்டதாக குளோபல் நியூஸ் தெரிவித்துள்ளது. 2006ஆம் ஆண்டு ரோயல் கனேடியன் மவுண்டன் போலீசாரின் தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் சந்தேகத்திற்குரிய உலக தமிழ் இயக்க அலுவலகத்தை சோதனை செய்த போது இந்த தொலைபேசி எண் கண்டுபிடிக்கப்பட்டதாக குளோபல் நியூஸ் குறிப்பிட்டுள்ளது. ஹரி ஆனந்த சங்கரி லிபரல் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவதற்கு 9 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த சோதனை நடாத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் தமிழீழ விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்படுவதற்காக கூறப்படும் பணம் சேகரிக்கும் திட்டம் குறித்த பயங்கரவாத எதிர்ப்பு விசாரணையின் ஒரு அங்கமாக இந்த சோதனை நடாத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஹரி ஆனந்த சங்கரி தற்போது கனடாவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக செயல்படுகிறார். அத்துடன் கனடிய பாதுகாப்பு புலனாய்வு சேவை மற்றும் கனடா எல்லை சேவை நிறுவனம் உள்ளிட்ட நாட்டின் பயங்கரவாத எதிர்ப்பு நிறுவனங்களின் பொறுப்பாளராகவும் அவர் செயல்படுவதை குளோபல் நியூஸ் சுட்டிக்காட்டியுள்ளது. 2006ஆம் ஆண்டு ஏப்ரல் 22ஆம் தேதியன்று இந்த ஆவணம் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹரி ஏ என்ற பெயருடன் ஆனந்த சங்கரி அப்போது பயன்படுத்திய தொலைபேசி எண்ணுடன் இந்த ஆவணம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஹரி ஆனந்த சங்கரி எந்த தவறும் செய்யாததாக அந்த ஆவணங்களில் கூறப்பட்டிருக்கவில்லை என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் சிவப்பு நிற தலைப்பட்டிகளுடன் போராட்டத்தில் இறங்கிய மக்கள் மன்னாரில் காற்றாலை எதிர்ப்புக்கு எதிராக வலுக்கும் எதிர்ப்பு என்ற செய்தியும், ஏ9 வீதியில் பயணித்த கார் திடீரென்று தீப்பற்றி எரிந்தது என்ற ஒரு செய்தி, கிளிநொச்சியில் ஏ9 வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த கார் ஒன்று திடீரென்று தீப்பற்றி எரிந்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கடலட்டை பண்ணை சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் அமைச்சர் சந்திப்பு என்ற ஒரு செய்தியும், ஹெல்மெட் பாதுகாப்பிற்கு 50 ரூபாய் என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. தொண்டைமனாறு செல்வச்சந்நிதியான் வருடாந்த மகோற்சவ பெருந்திருவிழா இடம்பெற்று வருகிறது. இன்று காலை தேர் திருவிழாவும் நாளை காலை தீர்த்த திருவிழாவும் இடம்பெறுகிறது. தொண்டைமனாறு தண்ணீர் தாங்கி அருகே உள்ள மோட்டார் சைக்கிள் பாதுகாப்பு நிலையத்தில் தலைக்கவசம் ஒன்றை பாதுகாப்பதற்கு 50 ரூபாய் அறவிடப்படுகிறது. கட்டணம் அதிகம் தொடர்பில் பொதுமக்கள் மோட்டார் சைக்கிள் பாதுகாப்பு நிலைய ஊழியர்களிடம் வினவிய போது அவர் வல்வெட்டித்துறை நகர சபையினர் தான் 50 ரூபாய் அறவிடச் சொன்னதாக குறிப்பிட்டு பொதுமக்களிடம் முரண்பட்டிருந்தனர். இது தொடர்பில் வல்வெட்டித்துறை நகரசபை உதவி தவிசாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் குறித்த பாதுகாப்பு நிலையம் தொடர்பில் ஏற்கனவே 5-6 முறைப்பாடுகள் கிடைத்து தங்களது வருமான வரி உத்தியோகத்தர்கள் தலையிட்டு டிக்கெட்களை பறிமுதல் செய்து எச்சரித்ததாகவும் குறிப்பிட்டார். வாகன பாதுகாப்பு நிலையத்திற்கு நகர சபை சார்பில் ஒரு மோட்டார் சைக்கிளுக்கு 40 ரூபாவும் ஒரு ஹெல்மெட்டிற்கு 20 ரூபாவும் அறவிடுமாறு உத்தரவிட்டதாக குறிப்பிட்டிருந்தார். இப்போது கிடைத்துள்ள முறைப்பாடு தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் குறிப்பிட்ட நபர் குறிக்கப்பட்ட தொகையை தாண்டி பொதுமக்களிடம் கட்டணங்கள் அறவிட்டால் ஆலயத்தில் முன்னுள்ள வல்வெட்டித்துறை நகர சபை உற்சவகால பணிமனையின் முறையிடுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் இவ்வாறு மோசடி இடம்பெற்றமை குறித்து கேள்வி கேட்ட ஊடகவியலாளரை குறித்த பாதுகாப்பு நிலையத்தில் கடமையில் இருந்தவர்கள் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் நடாத்தப்பட்ட இந்திய கலைஞரின் வள்ளிக்கும்மி நடனம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு காணப்படுகிறது. இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக அனுரவின் வாக்குறுதி என்ற ஒரு கேள்விக்குறியோடு இந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையில் அப்புக்குட்டி அண்ணையின் டவுட் என்ற பக்கத்தில் செய்தியாக தென்னிந்திய அரசியல்வாதிகளுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கச்சதீவு செல்லவில்லை, அது எமக்கு உரித்தான நிலப்பரப்பாகும், எனவே கச்சதீவு தொடர்பில் நாம் மீண்டும் பேச வேண்டிய தேவையில்லை என்ற செய்திக்கு அவருடைய சந்தேகமாக, நீங்கள் இப்படி கதைக்க கதைக்க நம்மட நடிகர் விஜய் எல்லோ குஷியில இருக்க போறார், பார்த்தியலோ எனக்கு இலங்கையே பயப்படுது என்றெல்லோ சொல்லிக் கொண்டிருக்க போறார், அவருக்கு நீங்கள் பதில் சொல்லுறது அவருக்காக பிரச்சாரம் செய்யற மாதிரி எல்லோ இருக்குது அப்படி என்று சந்தேகம் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் 35 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை அவசியம், யாழ் பிராந்திய பரிசோதகர் சேவை பணிப்பாளர் என்ற செய்தியும், யாழில் மேல்குடியேற்ற செயற்பாடுகளுக்கு ஹலோ ட்ரஸ்ட் பங்களிப்பு அளப்பரியது அப்படி என்ற ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் முஸ்லிம் பிரதிநிதிகளுக்கு அரசியல் முன்னுரிமை வழங்குங்கள் சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு என்ற செய்தியும், சிறுவர்கள் மீதான துன்புறுத்தல் 7 மாதங்களில் 5461 முறைப்பாடுகள் என்ற செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக வீட்டு வாசலில் நின்றிருந்த பெண் குத்தி படுகொலை என்ற செய்தி காணப்படுகிறது.
தென்கிழக்கு பல்கலையில் தந்தை செல்வா நினைவு தினம் என்ற ஒரு செய்தியும், கிழக்கு பல்கலையில் பகிடிவதை 16 மாணவர்களுக்கு பிணை என்ற செய்தி, மனித புதைகுழிகளுக்கு நீதி கோரி கிழக்கில் கையெழுத்து போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு காணப்படுகிறது. 9 வயது சிறுமி துஷ்பிரயோகம், போலீஸ் கான்ஸ்டபிள் கைது என்ற செய்தியும், புகைப்படம் தாங்கிய செய்தியாக பார்வை இழந்த மாணவி பரீட்சையில் சித்தி. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் மட்டக்களப்பு கல்வி வலயத்தில் பரீட்சைக்கு தோற்றிய பார்வை இழந்த மாணவி ஒருவர் சித்தியடைந்துள்ளார் என்று தொடர்பான செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்திகளுக்குள் பொருளாதார பிரச்சினைக்கான தீர்வு மூலம் அமைதி நல்லிணக்கம் ஏற்படுத்தப்படும் வெளிநாட்டு ராஜதந்திரிகள் மத்தியில் தெரிவித்தார் வெளிவிவகார அமைச்சர் என்ற செய்தியும், பயங்கரவாத தடை சட்டத்தில் இந்த ஆண்டில் 49 பேர் கைது, தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவிப்பு என்ற செய்தி, எல்ல பஸ் விபத்து மகிந்த கவலை. எல்ல வெள்ளவாய வீதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் 15 பேர் பலியாகினர். இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கவலை வெளியிட்டுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மகாநாம தேசிய விளையாட்டு உறுப்பினர் பதவியை துறந்தார் என்ற செய்தியும், போதைப்பொருள் தொழிற்சாலையை செயல்படுத்திய பாகிஸ்தானியர்கள் என்றொரு செய்தி, பாதாள உலக குழு ஒன்றின் தலைவர் ஹெகல் பத்தர பத்மேவால் நுவரேலியாவில் நடாத்தப்பட்ட போதைப்பொருள் தொழிற்சாலையை பாகிஸ்தானியர் இருவர் செயற்படுத்தினர் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார் என்பது செய்தியாக இருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்புச் செய்தி: எல்லையில் பஸ் விபத்து, 15 பேர் உயிரிழப்பு, 7 பேரின் நிலை கவலைக்கிடம். பதுளை மாவட்டம் எல்ல வெள்ளவாய வீதியில் 24வது மைல்கல் அருகில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் தங்காலை நகரசபை ஊழியர்கள் உட்பட 15 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 18 பேர் படுகாயமடைந்தனர் என்கின்ற அந்த செய்தி. தங்காலை நகரசபையின் 12 ஊழியர்கள் பலி என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. எல்ல வெள்ளவாய வீதியில் 24வது கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் நேற்று முன்தினம் இரவு நடந்த பேருந்து விபத்தில் தங்காலை நகரசபையின் செயலாளர் DWK Rupasena உட்பட 12 ஊழியர்கள் உயிர் இழந்திருக்கிறார்கள். சுற்றுலா சென்ற தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஏற்றிச் சென்ற பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளானது என்றும் அந்த செய்தி. பேருந்துடன் மோதிய ஜீப் சாரதி கைது என்கின்ற செய்தி. எல்ல வெள்ளவாய வீதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்து தொடர்பிலே, அதாவது இது எல்ல வெள்ளவாய வீதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்து தொடர்பாக வாகன சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த பேருந்து எல்ல திசையிலிருந்து வெள்ளவாய திசை நோக்கி பயணித்த போது எதிரே வந்த ஜீப் வண்டியில் மோதி பள்ளத்தில் பாய்ந்து கவிழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பாக குறித்த ஜீப் வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது.
ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கிற பொழுது உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பார்க்கின்ற பொழுது உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. பேருந்து விபத்திலேயே உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் வழங்க ஜனாதிபதி நிதியம் தீர்மானித்திருக்கின்றது. குறித்த விபத்தில் 15 பேர் வரை உயிரிழந்தமையும் இங்கே குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. செம்மணி அகழ்வு இன்றுடன் நிறைவேற தலைப்பில் ஒரு செய்தி. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இன்று சனிக்கிழமையுடன் நிறைவடைய இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழிக்காக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அனுமதித்த 45 நாட்கள் இன்று சனிக்கிழமையுடன் நிறைவுற உள்ள நிலையில் அடுத்த வழக்கு விசாரணைகள் மற்றும் தொடர்ந்து எப்போது அகழ்வது தொடர்பில் இன்றைய தினம் நீதவான் திகதியிடுவார் என்று கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. 5 எலும்புக்கூடுகள் செம்மணியில் அடையாளம். செம்மணி மனித புதைகுழியில் புதிதாக 5 எலும்புக்கூடுகள் நேற்று அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி. கால்கள் மடிக்கப்பட்டு எலும்புக்கூடு அடையாளம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியில் கால்கள் மடிக்கப்பட்டு இருத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் எலும்புக்கூட்டு தொகுதி ஒன்று அடையாளம் காணப்பட்ட நிலையில் அதனை சுத்தப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகளின் போது நேற்று முன்தினம் வியாழக்கிழமை குவியலாக 8 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவற்றை சுத்தம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன என்றும் அதன் போது அவற்றில் ஒரு மனித எலும்புக்கூட்டு தொகுதி கால்கள் இருத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அது தொடர்பில் தெளிவான விளக்கத்தினை பெற யாழ் பல்கலைக்கழக இந்து நாகரிகத்துறை மூத்த விரிவுரையாளர் ரமணராஜா புதைகுழி பகுதிக்கு அழைக்கப்பட்டு அது தொடர்பிலான அவரது அவதானிப்புகள் விளக்கங்கள் கூறப்பட்டன. அவர் தனது அவதானிப்பின்படி இந்து முறைப்படி முறையாக அடக்கம் செய்யப்பட்டமைக்கான சான்றுகள் காணப்படவில்லை எனவும் எலும்புக்கூட்டின் கைகள் காணப்படும் நிலைமை உள்ளிட்ட காரணிகளால் அது முறையாக அடக்கம் செய்யப்பட்ட எலும்புக்கூடு இல்லை என தனது அவதானிப்பை வெளிப்படுத்தி இருந்தார். அதனை அடுத்து அது தொடர்பிலான விவரமான அறிக்கையை மன்றில் சமர்ப்பிக்குமாறு நீதவான் சேனா லெனின்குமார் உத்தரவிட்டுள்ளார் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக வேந்தராக பேராசிரியர் குமாரவடிவேல் நியமனம் என்கிற செய்தி. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வேந்தராக வாழ்நாள் பேராசிரியர் இனா குமாரவடிவேல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். உடனடியாக செயற்படும் வகையில் அடுத்து வரும் 5 ஆண்டுகளுக்கு இந்த நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. 1978ஆம் ஆண்டின் 16ஆம் இலக்க பல்கலைக்கழக சட்டம் மற்றும் அதன் பின்னரான திருத்த சட்டங்களுக்கு அமைவாக ஜனாதிபதிக்கு உண்டான நிறைவேற்று அதிகாரத்தின் அடிப்படையில் வாழ்நாள் பேராசிரியர் இனா குமார வடிவேல் ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான நியமன கடிதம் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி NS குமாநாயக்கவினால் வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்னாள் வேந்தர் வாழ்நாள் பேராசிரியர் சீனா பத்மநாதனின் பதவிக்காலம் கடந்த மார்ச் மாதத்துடன் நிறைவடைந்த நிலையில் புதிய வேந்தராக வாழ்நாள் பேராசிரியர் இனா குமார வடிவேல் கடந்த மாதம் 27ஆம் தேதி முதல் ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டுள்ளார் என்று இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய செய்திகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பப்பாளி தோட்டத்துக்கு நீர் பாய்ச்ச சென்றவர் மயங்கி விழுந்து மரணம். பப்பாளி தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சி சென்ற ஒருவர் மயங்கி விழுந்து நேற்று மரணம் அடைந்துள்ளார். மானிப்பாய் சுதுமலை தெற்கு பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் அதே பகுதியைச் சேர்ந்த முருகேசு விஜயமோகன் வயது 63 என்பவரே உயிரிழந்தார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்று வெள்ளிக்கிழமை காலை பப்பாளி தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சி சென்ற நிலையில் அவரை காணா தேடி சென்றபோது அவர் மயக்கமடைந்த நிலையில் காணப்பட்டார். உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து சென்றபோது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. மன்னாரில் ஐஸ் போதையுடன் கைதானவருக்கு ஆயுள் தண்டனை என்கிற செய்தி. திருவெண்காட்டில் இன்று தேர் வரலாற்று சிறப்புமிக்க மண்டதீவு திருவெண்காடு சித்திவிநாயகர் ஆலய ரதோற்சவம் இன்று காலை 10 மணிக்கு இடம்பெறும் என்கிற செய்தி. அதேபோன்று ஏனைய செய்திகள் வரிசைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது முக்கிய செய்திகளாக இங்கே அமைந்திருக்கின்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது புனித ஜோன் பொஸ்கோ சித்தி வீதத்தில் முதலிடம் என்ற தலைப்பிடலில் ஒரு செய்தி காணப்படுகிறது. அந்த செய்தியையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வெளியாகியுள்ள 2025ஆம் ஆண்டுக்கான புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் யாழ் புனித ஜோன் பொஸ்கோ வித்தியாலயம் சித்தி வீதத்தில் மாவட்ட ரீதியில் முதலிடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளது. யாழ் புனித பொஸ்கோ வித்தியாலயத்தில் இம்முறை தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றி 225 மாணவர்களில் இருவர் விசேட தேவையுடையவர்கள், 140 மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்று யாழ் மாவட்டத்தில் 63% முதலாம் இடத்தை பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. செல்வி ஜெகநாதன் தீப்தி 187 புள்ளிகளை பெற்று யாழ் மாவட்டத்தில் இரண்டாம் நிலையை பெற்றுள்ளார். அத்துடன் 222 மாணவர்கள் 70 புள்ளிகளுக்கு மேல் பெற்றிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் இங்கே முன்பக்கத்திலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிற வலம்புரி பத்தினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாங்கள் தொடர்ச்சியாக வலம்புரி பத்தினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். உட்பக்க செய்திகளாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது கிருசாந்திக்கு செம்மணியில் நினைவேந்தல் நிகழ்வு என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது.
தையிட்டு விகாரைக்கு எதிராக போராட்டம். மாநசபை தேர்தல் விரைவில் நடாத்தப்படும் பிரதி அமைச்சர் உறுதி, மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கிறார். பிரேக் செயலிழந்ததாக கத்திய ஓட்டுநர் விபத்தில் தப்பியவரின் பரபரப்பு வாக்குமூலம் இல்ல விபத்து தொடர்பிலே. நாட்டை மீட்டெடுக்க அனைவரும் ஒன்றிணைவோம் எதிர்க்கட்சித் தலைவர் அழைப்பு. விரிவுரையாளர்கள் பற்றாக்குறை குற்றச்சாட்டு முன்வைப்பு. அதிக விலைக்கு அரிசி விற்றால் 5 லட்சம் வரை அபராதம், நுகர்வோர் அதிகார சபை அதிரடி. கடின பயிற்சியை வெற்றிக்கு வழி சமைக்கும் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவிப்பு என்கிற ஒரு செய்தி. தேசமட்ட மல்யுத்த போட்டியில் சாதனை படைத்த முல்லை விநாயகபுரம். பிரதேசமட்ட விளையாட்டு நிகழ்வில் கருகம்பனை இந்து இளைஞர் முதலிடம் போன்ற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது. வரலாற்று சிறப்பு மிக்க தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் தீர்த்த திருவிழா நேற்றைய தினம் பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்று சொல்லி படத்துடன் கூடிய ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தீர்த்த திருவிழா தொடர்பான படத்துடன் ஏனைய செய்திகள் வரிசையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது, பாதாள உலக குழு கைது தொடர்பில் நாமல் கலவரம் அடைவது ஏன், அமைச்சர் நலிந்த கேள்வி என்ற தலைப்பிடலில் ஒரு செய்தி காணப்படுகிறது. கனியமன் அகழ்வுக்கு எதிராக 34வது நாளாகவும் போராட்டம் என்கிற செய்தி. புலமைப்பரிசில் பரீட்சை மன்னார் மாவட்டத்தில் லெஸ்வருடன் முதலிடம் என்கிற செய்தியும், முல்லை மாவட்டத்தில் பிளஷ்னா எக்ஸ்ரீ முதலிடம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது வெளிநாட்டு செய்திகளை பார்த்தால், ரஷ்யா சீனாவை எதிர்கொள்ள இராணுவத்தை தயார் செய்யுங்கள், பென்டகனுக்கு ட்ரம்ப் உத்தரவு என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. வளி மாசுபாட்டால் அதிகரிக்கும் உயிரிழப்புகள் உலக வானிலை அமைச்சு. ஜோ பைடனுக்கு அறுவை சிகிச்சை, உலக புகழ்பெற்ற ஆடை வடிவமைப்பாளர் காலமானார் என்கிற செய்தி. வரி விதிப்பு தேவையை ரஷ்ய உக்ரைன் போரை நிறுத்த இந்தியா மீது வரி, அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் அந்நாட்டு அரசு வாதம். உக்ரைனில் போரை நிறுத்துவதற்காகவே இந்தியாவுக்கு வரி விதிக்கும் தேவை ஏற்பட்டது என அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. ஆப்கானிஸ்தானில் மீண்டும் நிலநடுக்கம், இறப்பு எண்ணிக்கை 1368 பதிவு. காற்றாலை தொடர்பான கலந்துரையாடல் பாதியில் வெளியேறினார் அமைச்சர் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. அரசியல்வாதிகள் வசமுள்ள உத்தியோகபூர்வ இல்லங்கள் பறிமுதல் செய்ய திட்டம், மெய்ப்பாதுகாப்பு அமைச்சர் விஜயபாலா, அதாவது பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜயபாலா அதிரடி என்கிற செய்தி. பொது பாதுகாப்பு அமைச்சர். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கோட்பாடு அமைச்சர்களுக்கு மாத்திரம் விதிவிலக்கா, நாமல் எம்பி கேள்வி என்கிற செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது.
நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு 5167 பேர் கைது என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஸ்ரீ அரசகிரி பிள்ளையார் ஆலய ரதோற்சவம் இன்று யாழ்ப்பாணம் ஆண்ட அரகேசரி மன்னனால் நிர்மாணிக்கப்பட்டு பூஜிக்கப்பட்ட வரலாற்று சிறப்புமிகு யாழ்ப்பாணம் நீர்வேலி அருள்மிகு ஸ்ரீ அரசகேசரி பிள்ளையார் ஆலய வருடாந்த பிரமோற்சவ பெருவிழாவின் 10ஆம் நாளானன்று சனிக்கிழமை ரதோற்சவம் இடம்பெற இருப்பதாக அந்த ஒரு செய்தி காணப்படுகிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையிலே முக்கியமாக வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள். தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக செம்மணி அகழ்வு பணி இன்றுடன் நிறைவடையும் மூன்றாம் கட்ட நடவடிக்கையை விரைவில் ஆரம்பிக்க வலியுறுத்து. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றுடன் நிறைவடைய உள்ளன. அதையடுத்து மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை விரைவில் ஆரம்பிக்குமாறு காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள் வலியுறுத்தியுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அமர்ந்திருந்த நிலையில் எண்புக்கூடு அடையாளம் என்ற அந்த புகைப்படம் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இயலவே விரைவாக பார்த்த செய்தி. யாழ் பல்கலை வேந்தராக பேராசிரியர் குமாரவடிவேல் என்ற செய்தியும், வெள்ளவாய பேருந்து விபத்து சாவு எண்ணிக்கை 15ஆக அதிகரிப்பு, மேலும் சிலர் கவலைக்கிடம் என்ற செய்தியும், பிரேக் கைவிட்டதாலேயே விபத்து சம்பவித்தது, உயிர் பிழைத்தவர் தகவல் என்ற செய்தி, தோட்டத்திற்கு சென்ற நபர் சடலமாக மீட்பு என்ற ஒரு செய்தி, 30க்கு 50 சதுர அடியில் இதுவரை 235 எண்பு தொகுதிகள் மீட்பு, நேற்று 5 எண்பு தொகுதிகள் அடையாளம் என்ற ஒரு செய்தி இங்கு காணப்படுகிறது. ஐநாவின் மனித உரிமைகள் பேரவை இலங்கையின் உயர்மட்ட குழு இன்று ஜெனீவாவிற்கு பயணம் என்று ஒரு செய்தி, ஐநாவின் கூட்டத்தொடர் நாடாளுமன்றத்தில் விவாதம் என்ற செய்திகளும் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, சப்பானி போட வச்சு சாக்கொண்டு புதைச்சாலும் தப்பாமல் உண்மை வெளியில் வரத்தானே வேணும் அப்படி என்ற மாதிரி அவருடைய கருத்து இருக்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையின் முற்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருப்பவை. உட்பக்க செய்திகளுக்குள் வெள்ளைக்கொடி கதையாலேயே போர்க்குற்றச்சாட்டுகள் எழுந்தன, பொன்சேகாவை சாடுகிறார் நாமல் என்ற செய்தியும், புதைகுழி விவகாரங்களில் அரசு தலையீடுகள் இல்லை, அமைச்சரவை பேச்சாளர் தெரிவிப்பென்றொரு செய்தி, எம்பிக்களுக்கு வழங்கப்படும் வியத்புர வீட்டு திட்டத்தின் சலுகைகள் நீக்க அனுமதி என்ற செய்தியும் இங்கு காணப்படுகிறது. டெங்கு செய்கைக்கு காப்புறுதி திட்டம் என்ற ஒரு செய்தியும், டெங்கு கட்டுப்பாடுகளை யாழ் இறுக்க திட்டம், யாழ்ப்பாண மாவட்டத்தில் டெங்கு கட்டுப்பாட்டு திட்டங்களை இறுக்கமாக பின்பற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. சிறுவரை பணி அமர்த்துதல் அபராத தொகை அதிகரிப்பு. இலங்கையில் சிறுவர் தொழிலாளர்கள் விதிமீறல்களுக்கான அபராத தொகையை அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிற தகவல்களுடன் கூடியதாக.
சுவிஸ் மாநாட்டிற்கு கஜேந்திரகுமாருக்கு அழைப்பு என்ற செய்தியும், 5 நாட்களில் போதைப் பொருட்களுடன் 3027 பேர் கைது என்ற ஒரு செய்தி, கட்டமிடப்பட்ட செய்தியாக மூதாட்டி கொடூர கொலை என்ற செய்திகள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அன்னதான கந்தன் தேரேறி வருகிறார் என்று மதுரக்கவி காரையம்பி அருளானந்தன் அவர்களுடைய கட்டுரை ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் அன்னதான கந்தனுக்கு கவிதைகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இடைநிறுத்தப்பட்ட வீட்டு திட்டத்திற்கும் 2026 நிதி விடுவிக்கப்படும் பிரதி அமைச்சர் TV Sarath தகவல் என்ற ஒரு செய்தி இங்கு காணப்படுகிறது. 2025 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் என்று பாடசாலைகளில் மாணவர்கள் பெற்றிருக்கக்கூடிய பெறுபேறுகள் தொடர்பான விவரங்கள் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாண மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதில் உறுதி, வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு என்ற செய்தியும், கட்டாக்காலி நாய்களுக்கு கருத்தடை செய்ய ஏற்பாடு என்றொரு செய்தி, சுகாதாரமற்ற உணவு விற்பனை மன்னாரில் உணவகத்திற்கு சீல் என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. சர்வதேசத்தை திருப்திப்படுத்த விசாரணை நடாத்தப்படவில்லை, நீதி அமைச்சர் தெரிவிப்பு என்றொரு செய்தி. இறுதிப்பக்க செய்திக்குள் சின்ன வெங்காய அறுவடை நிகழ்வு என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஆலய விழாவில் கொளுத்துவதற்கு பட்டாசுடன் வந்த வாகனம் தீயில் எரிந்து சாம்பலானது என்றொரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் புலந்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையின் செய்தியாகவும் புலந்திருக்கக்கூடிய ஏனைய பத்திரிகைகளின் செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.